நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்பாலம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். தமிழ் உலகத்தினுடைய செம்மொழி, முதன்மையான மொழி, முதுமொழி. இந்த மொழிக்காக சாதனை ஆற்றுபவர்கள் பலர். இப்படி நம்ம அயலகத் தமிழர்களை பாராட்டுகின்ற, அயலகத்தில் அவர்கள் புரிகின்ற சாதனைகளை உங்கள் முன் கொண்டு சேர்த்து பாராட்டுகின்ற நிகழ்ச்சி தமிழ்பாலம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் யாரோடு பேசப்போகின்றோம்? அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து முதல் ஐம்பது ஆண்டு காலம் நம்ம Doordarshan உடைய பொன் விழா இது. ஐம்பது ஆண்டு காலம், ஐம்பது ஆண்டு காலம் சிறப்பாக பணியாற்றுகின்ற ஒரு மிகச்சிறந்த இதயவியல் நிபுணர் தான். அதாவது அங்கே இருக்கிற மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள் அனைத்திலுமே இவருடைய சேவையை பாராட்டி மகிழ்கின்றார்கள். இரத்த நாள நோய், அதை தீர்ப்பதற்கான மருந்து, மருத்துவம் அப்படின்னா எல்லாரும் உடனே சொல்கிறது டாக்டர் விஜய் ஜானகிராமன். விஜய் ஜானகிராமன் என்றாலே மருத்துவம், மகத்துவம், தமிழ். அவரை நாம் வரவேற்கின்றோம் உங்களின் சார்பாக. வணக்கம்.
வணக்கம் ஐயா.
மிக்க மகிழ்ச்சி நீங்கள் வந்தது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய நாளில் இங்கு பங்கேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இது என்னுடைய புகழ்பாடுவதை விட தமிழின் புகழ்பாட வந்திருக்கிறோம். மற்றவர்களை இதை பார்த்து தமிழின் அருமை பெருமைகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் அமெரிக்காவுக்கு பயணமானேன் மேற்படிப்புக்காக. பிறந்தது வடகண்டம் என்கிற குக்கிராமம். திருவாரூர்லேருந்து கும்பகோணம் போகிற சாலையில் நான்கு மலை மைல்கல் தொலைவில் திருவாரூர்லேருந்து. அங்கு பஞ்சாயத்து ஒன்றிய பள்ளி ஐந்தாவது வரை தான் படிக்க முடிந்தது, ஆரம்ப பள்ளி. ஆறாவது அங்கே பள்ளிக்கூடம் இல்லாததால் படிப்பை நிறுத்த விரும்பாமல் கும்பகோணத்திற்கு அருகே அன்னதாஸ் சிவன் பள்ளி ஒன்று ஒரு பள்ளியில் ஆறு வரைக்கும் படித்து முடித்தேன்.
அதற்கு பிறகு ஏழுலேருந்து எஸ்எஸ்எல்சி முடிக்கிற வரைக்கும் மன்னார்குடி ஃபின்லே ஹைஸ்கூலில் தங்கி படித்து முடித்தேன். திரும்ப அது முடித்தவுடன் சென்னை வந்து வைஷ்ணவ காலேஜ் திறந்தது முதல் ஆண்டு அதில் சேர்ந்து, மறு ஆண்டு செங்கல்பட்டு மெடிக்கல் காலேஜில் மருத்துவக் கல்லூரி சேர்ந்து முடித்து ஒரு சில மாதங்கள் பல்லாவரம் ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சேன். தென் அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி அமெரிக்க பயணம். அங்கே போய் இதயநல மருத்துவ பயிற்சி முடிச்சுட்டு eight nineteen eighty two eighty த்ரீலேருந்து practice ஆரம்பிச்சிருந்தேன். அல்டூனாங்கிற ஒரு ஊர், அது University of Pittsburgh Medical Center, one of the famous universities, அதனுடைய அல்டூனா கேம்பஸ். அங்கே முப்பத்தி எட்டு காலம் ஆண்டுகள் இருந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஓய்வு பெற்றேன். ஆனால் தமிழ் பணி ஒரு கடந்த ஒரு பத்தாண்டுகளாக செய்து வந்து கொண்டிருக்கிறேன்.
அதாவது ஒரு மிகச்சிறந்த தமிழ் மாணவர். இல்லையா? அந்த பதிவை நான் சில இதழ்களில் பார்த்தேன். ஒரு தமிழக அளவில் வந்து முதல்நிலை பெற்ற தமிழ் மாணவர் இங்கிருந்து அமெரிக்கா போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு சிலர் அப்படி அந்த காலத்தில் பேசினதாக கேள்விப்பட்டேன்.
இல்லை, எனக்கு கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் ஃப்ரீயாக படிக்க சொல்லி அப்போது எனக்கு ஞாபகம் இருக்குது, மு வரதராசனார், ம.பொ.சி அவங்க ரெண்டு பேரும் அதுக்கு தலைவர்களாக இருந்தாங்களான்னு தெரியாது. ஒரு கடிதமும் சான்றிதழும் அனுப்பிச்சு கரித்துண்டு பல புத்தகங்களும் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ நாங்கள் போய் சேர்றதா எங்கள் அப்பா முடிவு பண்ணிட்டார். அந்த நேரத்தில் ஒரு தமிழறிஞர் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவ பார்த்துட்டு, நல்லா படிக்கிற பையன் தமிழ் படிக்கிறாங்கன்னா ஒன்றும் தவறு இல்லை, அவனுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டிங்களா? தமிழை படிச்சுட்டு இன்னும் கொஞ்ச நாளில் வாழ்த்துறை எழுதிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தானா என்ன பண்ணுறது? இவ்வளவு நல்லா படிக்கிறவனை மருத்துவம் படிக்க வச்சா என்ன? அவனுடைய தமக்கையார் செவிலியர் சென்னையில் அப்படின்னு சொன்னோன்னே நானும் சென்னைக்கு வந்து மருத்துவக் கல்லூரி சேர்ந்து படித்து முடிச்சுட்டு அமெரிக்கா போயாச்சு. அதற்கப்புறம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வாஷிங்டனில் லிட்ரரி சொசைட்டி ஆஃப் the வேர்ல்டுன்னு ஒரு கான்ஃபரன்ஸ். அந்த கான்ஃபரன்ஸில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருந்தது வாஷிங்டன் போஸ்ட்டில். அது ஒரு பெரிய திருப்புமுனை. அதில் என்ன எழுதியிருந்தாங்கன்னாக்கா, உலகத்தில் உள்ள செம்மொழிகள் ஏழு, அதை பற்றி எவ்வளவு மொழிகள் எவ்வளவு வழக்கில் இருக்குது. அந்த செம்மொழிகளில் சைனீஸ், க்ரீக், ஹீப்ரு, பாரசீகம், பேலஸ் பர்ஷியன், அடுத்தது சான்ஸ்கிரிட், லாட்டின், தமிழ். அதை ஏழையும் போட்டுட்டு there are அந்த பதினோரு க்ரைட்டீரியான்னு சொல்லுவாங்க, தகுதி சான்றிதழ்கள். ஒவ்வொரு மொழிக்கும் செவ்விழா செம்மொழியாக வர்றதுக்கு என்னென்ன வேணும்னு. ஆன்டிக்விட்டி பல்லாயிரம் ஆண்டு தொன்மை மொதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது இண்டிவிஜுவாலிட்டி, வேறு எந்த மொழியிலும் காணப்படாத தனித்தன்மை, அழாங்கிறது தமிழில் தான் இருக்குது. மூன்றாவது காமன் கேரக்டர்ஸ், பொதுவான எழுத்துக்கள். நாலாவது நியூட்ராலிட்டி, நடுநிலைத்தன்மை. ஐந்தாவது இலக்கிய வளமை, பேரண்டல் பல மொழிகளுக்கு மூல மொழியாக தாண்மை பண்பு
இது வந்து இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி உலகத்தினுடைய மூத்த மொழிகள் அத்தனையிலும் இந்த மாதிரி ஒரு மதிப்பெண் கொடுத்து அந்த மொழியினுடைய சிறப்பை வந்து இது யார், இது எங்கே யார் செய்கிறது?
பெருமை அது கொடுக்கும். வேர்ல்டு லிட்ரரி சொசைட்டின்னு ஒன்று இருக்குது. அவங்க போட்டிருந்த அட்டவணை இது, சார்ந்த தலைவர்கள் அவங்க சேர்ந்து அதை பார்த்தோன்னே தான் எனக்கு என்ன முதல்ல ரொம்ப பெருமையாக இருந்தது.
அது மொழியியல் சார்ந்து ஒரு அமைப்பு அவங்க செய்கிறது.
அப்புறம் தான் நான் வந்து வைதேகி ஹெர்பர்ட்டுங்கிற ஒரு அம்மா அவங்கள்ட்ட மீட் பண்ணும்போது ஹார்வர்டில் தமிழ் நடத்தலைன்ற விவரம் எனக்கு தெரியும். அவங்க சொன்னாங்க, நீங்கள் அங்கே போய் ஏதாவது பண்ண வேண்டியதானே, இவ்வளவு தமிழை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்களேன்னு. ஸோ ஹார்வர்டில் போய் அங்கே இருக்கிற சொரன்சன்னு அந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் லிங்குவிஸ்டிக் டிபார்ட்மெண்ட் அவங்கள்ட்ட பேசினேன். அவங்க கொஞ்சம் கவலையே படல. அவங்க என்கிட்ட சொன்னாங்க, why I have to worry about Tamil? நான் தேர்ட் முப்பத்தாறு தேசிய தலைவர்களை பிரசிடென்ட்ஸ் அண்ட் பிரைம் மினிஸ்டர்ஸை கொண்டு வந்திருக்கோம். நாற்பத்தி நாலு பேர் நோபல் லாரட்ஸ் எங்கள் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. We don't need தமிழ்னாங்க. அப்போ
அதாவது ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலேருந்து இத்தனை உலக பிரபலங்கள் வந்திருக்காங்க, ஆளுமைகள் வந்திருக்காங்க அப்படின்ட்டு அந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய முதன்மை முதன்மை தலைவர்
பெரும் ஆளுமைகள் வந்திருக்கிறாங்க, தமிழ் நடத்தாட்டி என்னங்கிற மாதிரி. தலைவர் முதன்மை தலைவர்னாக்கா மொழியியல் சார்ந்த தலைவர்கள்.
மொழியியல்.
அப்போ நான் சொன்னேன், அது உண்மைதான், அதனால தான் நான் இவ்வளோ தூரம் தேடிட்டு உங்கள் ஊருக்கு வந்திருக்கேன். நான் பென்சில்வேனியாவில் ரொம்ப சாதாரணமாக ஆரம்பிச்சிருப்பேன், இது ஒன் ஆஃப் the best யூனிவர்சிட்டின்னு. எனக்கு என்ன அதில் ஒரு மன வருத்தம்னு சொன்னால், செம்மொழியில் ஏழு இருக்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் ஆறு மொழியும் நடத்துகிறீங்க, எங்களையும் சேர்த்துங்கன்னு கூட சொல்லலை. We are the number one. எங்களை நடத்தாமல் how can you call yourself as a number one university? That bothers me and my people are don't want accept you.
கண்டிப்பாக, ஏன்னா நீங்கள் சொல்கிற அந்த பதினோரு பதினோரு நிலைகள், அந்த பதினோரு தகுதிகளையும் பெற்ற ஒரே மொழி, நம்ம என்னதான் ஏழு மொழிகள் சொன்னாலும் செம்மொழிகளை பற்றி சொன்னாலும் அத்தனை தகுதிகளையும் பெற்ற ஒரே மொழி உலக புகழ்பெற்ற உலகின் முதல் தரமான பல்கலைக்கழகங்களில் ஒன்றான ஹார்வர்டில் இல்லைன்றது உங்கள் மனசில் பட்டது.
தகுதி சான்றிதழ்கள் தமிழ் மொழி பெருங்குறை
அதுக்கு ஒரு ஊக்க சக்தியாக விதை போட்டவங்க வைதேகி ஹெர்பர்ட் அவர்கள் இல்லையா?
வைதேகி ஹெர்பர்ட். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. இதுக்கப்புறம் என்னாச்சு?
அப்புறம் அந்த அம்மா சொன்னாங்க, உடனே எங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டர் கூப்பிட்டு, Doctor J has a very good point, he is right, we are boosting ourselves number ஒன்னு சொல்கிறோம், ஆனால் இந்த மொழியை நடத்தாது கரெக்டு, அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுங்கன்னாங்க. அட்மினிஸ்ட்ரேட்டர் சொன்னாங்க, ஆறு மில்லியன் டாலர் கொடுத்தா பண்ணுறோன்னாங்க. அதோடு இல்லாமல் என்ன சொன்னாங்க, இன்னும் ஒரு முப்பது நாளில் நீங்கள் விதைப்பணமாக ஒரு மில்லியன் டாலர் கொடுக்கணுன்னாங்க, எட்டு கோடி. அப்போ என்னுடைய நண்பர் எனக்கு சீனியர் காலேஜில் கும்பகோணத்தை சேர்ந்தவர் திருஞான சம்பந்தம்னு, அவரும் கூட வந்திருந்தார். அவர் நானும் சேர்ந்துக்கலாமா தம்பின்னார். ஸோ ரெண்டு பேரும் ஆளுக்கு ஐநூறு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் அஞ்சு லட்சம் டாலர்கள் கொடுத்து விதைப்பணம் கொடுத்துட்டு அப்ரூவல் வாங்கிட்டு வந்துட்டோம். அதே ஆண்டு ரெண்டாயிரத்து பதினாறில் ஃபெட்னா ஆர்கனைசேஷன் சானோசேல நடந்தது. அங்கே நாங்கள் இதை ஆண்டு முதல் முதல் அறிவித்தோம். அந்த மாதம் நவம்பர் மாதம் தான் எங்களுக்கு ரிட்டன் கான்ட்ராக்ட் வந்தது டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில். அதுக்கப்புறம் உலகளாவிய தமிழர்கள் அவ்வளோ பேரும் உதவி செஞ்சாங்க. தமிழக அரசு பத்து கோடி கொடுத்தது. அப்போ எதிர்கட்சி இருந்து
இதற்காக அவங்க மொத்தம் எவ்வளோ பணம் கேட்டாங்க? ஹார்வர்டு
ஆறு ஆறு மில்லியன் நாற்பத்தெட்டு கோடி.
நாற்பத்தெட்டு கோடி. அல்ல, இல்லை ஒரு கேள்வி. இப்போது ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் வந்து உலகின் முதல் நிலை பல்கலைக்கழகங்களில் ஒன்று, அதோட மிக அதாவது பெரிய பணக்கார பல்கலைக்கழகம்னு பேசப்படுகிறது இல்லையா?
ஆமாம்,
அப்படி இருக்கச்சே ஒரு மொழிக்காக அதனுடைய துறையை ஆரம்பிக்கிறதுக்கு எதுக்காக அவங்க பணம் கேட்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
உண்மை. அதை நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன பதில் ரொம்ப வேடிக்கையானது. அவங்க அடிக்கடி இந்தியாவுக்கு வந்துட்டு போயிருக்கிறவங்க அந்த அம்மா, அதுவும் தமிழகத்துக்கு. அவங்க சொன்னாங்க, உங்கள் ஊரில் இவ்வளோ பெரிய கோவில் இருக்குது, இருந்தாலும் வெள்ளிக்கிழமை இன்னார் பேரில் ஒரு உபயம்னு சொல்லி ஒரு பூஜை பண்ணுறீங்க, ஏன்னா உங்களுக்கு அது விருப்பம். அது மாதிரி உங்களுக்கு தேவைன்னு சொன்னாக்கா எங்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டோம். உங்கள் மொழியை வைக்காமலே நாங்கள் இன்னும் நம்பர் ஒன்னாக தான் இருக்கிறோம். நான் வைக்கக்கூடாதுன்னு சொல்ல அதுக்கு அவசியம் எங்களுக்கு தோணலை. உங்களுக்கு அதில் ஒரு ஆர்வம் இருந்தால் இவ்வளோ பேர் இருக்கிறீங்களே, நீங்கள் வந்து பணம் கொடுத்தா நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னாங்க. நான் அந்த நேரத்தில் வேறு சொன்னேன், எங்கள் கம்யூனிட்டி சாதாரண கம்யூனிட்டியில் Indra Nooyi one of the greatest, Sundar Pichai, அந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், இவங்கெல்லாம் தமிழ்ன்ட்டு. அப்படின்னாக்கா நீங்கள்லாமே சேர்ந்து பண்ணலாமே, பண்ணால் we are ரெடின்னாங்க. ஸோ அப்படி தான் ஒரு ஓப்பனிங் ஆரம்பிச்சிது. உடனே வி அக்செப்ட்.
இல்லை, உங்களால் கலெக்ட் பண்ண முடிந்தது தான் இந்த அளவுக்கு பெரிய தொகை வந்து? இல்லை அங்கே அதாவது இது இப்போ ஊர்குடி தேர் இழுப்போம் அப்படின்ற மாதிரி இந்த அளவுக்கு பெரிய தொகையை உடனடியாக
முதல்ல கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது. ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் அவ்வளவு வருமானம் வரல. இருந்தாலும் நாங்கள் ஒவ்வொரு ஊராக சுற்றிக்கிட்டு இருந்தோம். தமிழக அரசு அந்த நேரத்தில் உதவி செஞ்சாங்க. அதுக்கு ஒரு முக்கிய காரணம், இது எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவிலேயே item number twenty six Jayalalithaa அம்மா எழுதியிருந்தாங்க, if I come to power I will support and establish in ஹார்வர்ட்னு இருந்தது. ஸோ அதை கொண்டு வந்து காமிச்சு இது மாதிரி நான் ஆரம்பிச்சிருக்கேன்னு சொன்னோன்னே they said some கொடுக்குறேன்னாங்க. அதுக்குள்ளே அந்த அம்மா தவறிட்டாங்க. அப்புறம் அடுத்த வந்த முதலமைச்சரை சந்தித்த போது செய்கிறோன்னு சொல்லி பத்து கோடி கொடுத்தாங்க. அது அந்த நேரத்தில் எதிர்க்கட்சியாக இருந்த தற்போதைய முதலமைச்சர், நாங்கள் வந்து எதிர்க்கட்சியாக இருந்தாலும் தமிழுக்கு செய்கிறேன்னு சொல்லி ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாங்க. உலகளாவிய தமிழர்கள் எல்லா ஊர்லேருந்து வந்தது. கிட்டத்தட்ட ஆறரை மில்லியன் வந்துடுச்சு. எங்களுக்கு அது எவ்வளவு வந்ததுன்னு தெரியும் கேட்டாங்க.
கேட்டது ஆறு மில்லியன் தானே கேட்டாங்க. ம்
எல்லாம் ஹார்வர்டுக்கு நேராக போயிடுது. அதை தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் எல்லாருக்கும் லெட்டர் எழுதி இனிமேல் கொடுக்க வேணாம்னு சொன்னோம்.
ம்
அது மட்டும் இல்லை, அதில் கலெக்ட் பண்ண பணத்திலே ஒரு மூன்றரை கோடி ரூபாய் இங்கே த உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தில் இங்கே இருந்தது சென்னையில்.
இல்லை, இப்போது இல்லை மகிழ்ச்சி மகிழ்ச்சி நீங்கள் சொல்லும்போதே மகிழ்ச்சி பெருமையாக இருக்குது.
ஸோ அந்த அளவுக்கு
ஆனால் ஒரு கேள்வி இருக்கும், அதாவது எல்லா ஒரு எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் தமிழ் இருக்கை, தமிழ் சேர் அப்படின்னா என்ன, அது வந்து அங்கே ஏற்படுத்தக்கூடிய ஏற்படுத்த வேண்டிய காரணம் என்ன, இதனால் யார் யாருக்கு பயன், எந்தெந்த தலைமுறை இதனால் பயன்பெறும், ஆய்வுபூர்வமாக அல்லது வந்து அவங்க படிப்புக்கோ அப்படின்னு வச்சு அந்த மாதிரி ஒரு கேள்வி வரும். இப்போ ஏன்னா இங்கெல்லாம் நம்ம பல்கலைக்கழகத்தில் அந்த மாதிரி இருக்கைன்றது வந்து புதிதாக சில சில காரணங்களுக்காக தோற்றுவிக்கப்படுகிறது.
அதுக்கு விளக்கம் சொல்கிறேன்,
ஆனால் அயலகத்தில் தமிழ் இருக்கை என்பது அதனுடைய பயன் என்ன, அதனுடைய அடுத்தது இது எப்படி நடைமுறைப்படுத்துகிறாங்க, இந்த ரெண்டையும் நான் உங்ககிட்ட தெரிஞ்சுக்கொள்ள விரும்புகிறேன்.
அவசியம் விளக்குறேன். தமிழ் இருக்கைன்னு சொன்னாக்கா பர்மனெண்ட்டாக நிரந்தரமாக தமிழ் கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு துறை. எல்லா இடத்துலையும் வந்து இப்போ பள்ளிக்கூடத்தில் அந்த கல்லூரியில் ஒரு பத்து பேர் தமிழ் படிக்கணும்னு சொன்னால் ஒரு கான்ட்ராக்டில் ஒரு தமிழ் ஆசிரியர் கொண்டு வந்து வச்சு வகுப்பு எடுப்பாங்க. அது கண்டினியூஸாக இருக்கும்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு பர்மனெண்ட்டாக ஒரு டிபார்ட்மெண்ட் வேணும், ரிசர்ச் வேணும்னு சொன்னாக்கா அதுக்காக யாராவது ஃபண்டு கொடுத்துருக்கணும் ஃபவுண்டேஷன்லேருந்து. அந்த மாதிரி முறையில் இது ஆரம்பிக்கப்படுது. அந்த நாற்பத்தெட்டு கோடியை வச்சு அதில் வர்ற வருமானத்தை வச்சு ஆண்டாண்டு தோறும் இது நடக்கும். இன்றைக்கி நாற்றுக்கு இல்லை. சான்ஸ்கிரிட்டுக்கு ஒரு நூற்றி பத்து வருஷமாக அங்கே ஒரு சேர் இருக்குது. அதுவும் ஒரு டாக்டர் தான் ஃபோர் ஹண்ட்ரட் டாலர்ஸ் தான் இப்போ கொடுத்து ஆரம்பித்தார் அந்த காலத்தில். அது மாதிரி இப்போ ஆரம்பிச்சிட்டோம்னா ஆண்டாண்டு காலமும் அங்கே தமிழ்துறை இருக்கும். இந்த வருமானத்தில் அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருப்பாங்க, பிஹெச்டி ஸ்டூடெண்ட். இப்போ ஒரு நல்ல மகிழ்ச்சி என்னென்னா, இது ரெண்டாவது வருஷம்தான் அந்த தம் ஹார்வர்ட் சேரில் ப்ரொஃபஸர் வந்து வேலைக்கு பணியமர்ந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறது. அதுக்குள்ளே நித்யஸ்ரீ பிரகாஷ்னு சொல்லிட்டு ஒரு அம்மா, அவங்க from London, London school of எக்கனாமிக்ஸில் gold medal வாங்கினவங்க. தமிழில் ஆர்வம் வந்து அஞ்சு மொழி அவங்களுக்கு தெரியும், இது ஆறாவது மொழி. அவங்க ஹார்வர்டுக்கு அப்ளை பண்ணி அவங்களுக்கு பிஹெச்டி கொடுத்துட்டாங்க போன செப்டம்பர்லேருந்து.
மகிழ்ச்சி.
அவங்க வந்துட்டாக்கா இன்னும் ஒரு வருஷத்தில் இன்னும் ரெண்டு மூணு பேர் வருவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆராய்ச்சி ஆய்வுகள் செய்யலாம். அதே இதுதான் அதனுடைய விளைவுகள்.
உண்மை உண்மை. இல்லை இந்த சூழலில் இல்லை இந்த சூழலில் அடுத்த கேள்வி என்னென்னா, இப்போ அது ஆய்வு முனைவர் பட்ட ஆய்வுக்காக வரலாம், அல்லது வந்து இளம் முனைவர் பட்ட ஆய்வுக்காக வரலாம், அதெல்லாம் வந்து வேறு.
வரலாம்
ஆனால் வந்து இப்போ அயலகத்தில் குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கிற பள்ளிகள் இப்போ ஒன்றும் அந்த விதையிலேருந்து வருது இல்லையா, அந்த பள்ளிகள்லேருந்து வர பிள்ளைகளுக்கு இந்த ஆர்வம் ஏற்படணும், அங்கே அங்கே தமிழ் படிக்கணும். ஆனால் அங்கே எனக்கு தெரிஞ்சு ஆங்கிலம், லத்தீன், ஃப்ரெஞ்சு அந்த மாதிரி மொழிகள் தான். ஆங்கிலத்துக்கு அப்புறம் வந்து இரண்டாவது நிலை பாடமாக இந்த பாடங்கள் இருக்குது அப்படின்னுச்சு. இந்த பிள்ளைகள் வளர்ந்து தமிழையும் தொட்டு தமிழையும் கற்று வர வேண்டும் என்பதற்கான ஒரு அந்த ஒரு பயணப்பாதை இருக்கா? ஏன்னா இங்கே இருக்கை நீங்கள் இதுக்கு ஆரம்பிச்சிட்டிங்க, இருக்கையிலேருந்து உட்கார்றதுக்காக அந்த பயணம் இருக்கா?
இருக்குது, அவசியம் இருக்குது, அவசியம் இருக்குது. இது தோற்றுவித்த போது ஒரு அமெரிக்க வாழ் வெள்ளையர் தான் அங்கே தலைவராக இருந்தால் கூட எங்களுடைய கனவு அங்கே இருக்கிற நம்மளுடைய பிள்ளைகள் அந்த சேருக்கு வரணும்னு. இப்போதைக்கு அமெரிக்காவில் இருபத்தையாயிரம் பிள்ளைகள் தமிழ் எழுத படிக்க பேச கற்றுக்கொள்கிறார்கள். அதை செகண்ட் லாங்குவேஜுக்கு அப்ரூவல் வாங்குகிற அளவுக்கு முன்னேறியிருக்காங்க. முதல் முதல் தமிழ் பள்ளி ஆரம்பித்தது கலிஃபோர்னியா தமிழ் அகாடமின்னு சொல்லிட்டு கலிஃபோர்னியாவில் சென்ற பழைய சட்ட அமைச்சர் மாதவன் அவருடைய
அப்படியா?
பெண், அவருடைய ஆமாம், அவங்க அங்கே இருக்காங்க, வெற்றி செல்வின்னு, அவங்க தான் ஆரம்பித்தாங்க.
ம், ஆர்வத்தோடு வந்திருக்காங்க.
அதுக்கப்புறம் அமெரிக்க தமிழ் கல்விக் கழகம்னு சொல்லிட்டு ஈஸ்ட் கோஸ்ட்டில் ஒன்று ஆரம்பித்தாங்க. அங்கே ஒரு பத்தாயிரம் பேர். ஸோ மொத்தத்தில் இருபத்தையாயிரம் பிள்ளைகள் படித்து வர்றாங்க. இவங்களில் யாராவது ஒருத்தர் அடுத்த லெவலுக்கு பிஏ தமிழ் அப்படின்னு போவாங்களான்னு எண்ணம்.
இல்லை, ஆர்வமுள்ள தமிழர்கள் ஆர்வமுள்ள தமிழர்கள் தமிழ் பள்ளிகள் ஆரம்பிக்கிறது ஒரு வழி. ஆனால் அமெரிக்காவில் இருக்கின்ற பள்ளிகளில் தமிழ் என்பது, நான் சொல்கிறது நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதாவது என்னென்னா அமெரிக்கர் தான் வந்து அதில் தலைமைத்துவத்தில் இருந்தார் அப்படின்னீங்க. இப்போ அமெரிக்காவில் நிறைய பள்ளிகள் இருக்குது. அரசு பள்ளிகள் வந்து புகழ்பெற்ற பள்ளிகள். அங்கே அரசு பள்ளிகளில் அமெரிக்கா அமெரிக்கர்களே நடத்துகின்ற அரசு பள்ளிகளில் இந்த தமிழ் என்ற அந்த லாங்குவேஜ் மொழி இரண்டாவது நிலை பாடமாக இருக்கா, வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், வாய்ப்பு இருக்குது, இப்போ இல்லை. ஏன்னா அதுக்கு அந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வரணும். ஆக்சுவலி இப்போதைக்கு ஒரு பன்னெண்டு பல்கலைக்கழகங்களில் தமிழ் நடத்தப்படுது. யூனிவர்சிட்டி ஆஃப் பெர்க்லியில் தான் முதல் முதல் தமிழ் இருக்கை சேர் உருவானது. ஜார்ஜ் ஹாட் இருந்தார், கலிஃபோர்னியா.
கலிஃபோர்னியா.
இப்போ ரெண்டாவது ஹார்வர்டில், அப்புறம் ஸ்டோனி ப்ரூக்கில் டாக்டர் பாலசுவாமிநாதன் அவங்க பேரண்ட்ஸ் பேரில் ஆரம்பிச்சிருக்காரு. டொராண்டோவில் இப்போ நாங்கள் ஆரம்பித்து இப்போ ஒரு வருஷம் ஆகுது. அங்கே சித்தார்த்த மௌனகுருன்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் ட்ரெயின்ட் இன் சிங்கப்பூர், அவங்க வந்து சேர்ந்துருக்காங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு, போன மாதம் அவரை சந்தித்தேன். நான் கேட்டுக்கொண்டதற்குப்படி பன்னெண்டு பல்கலைக்கழகங்கள்லாம் தமிழ் நடத்துகிற அத்தனை பேரையும் சேர்த்து ஒரு கன்சார்டியம்னு உருவாக்கியிருக்காரு. அவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை சேர்ந்து கலந்துரையாடி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் ரிசர்ச் பண்ணுறது. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்படிஷன் இருக்கும், அதே சமயத்தில் திருப்பி ரிப்பீட் பண்ண வேணான்னு. ஸோ அவர்களுக்கான உதவிகளை நாங்கள் தமிழ் இருக்கை செய்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம்.
இதில் அதுக்கான பாடத்திட்டங்கள்
பாடத்திட்டங்கள்லாம் அவங்களுக்கு நமக்கு ஒரு கண்ட்ரோலும் கிடையாது.
அந்தந்த பல்கலைக்கழகம் அதே.
ஆமாங்க, அவங்க academic freedom they will do.
இந்த நிலைக்கு முன்னாடி இப்போ தமிழ் இருக்கைக்கு அப்புறம் வந்து ஒரு நிலை இருக்கும், இதுக்கு முன்னாடி எப்படி இருந்து இரண்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதாங்க?
நல்லா தெரியுது.
எப்படி அது?
அதுக்கு முன்னாடி வந்து ஒரு கல்லூரியில் வந்து நமக்கு தமிழ் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னாக்கா ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பேராவது அது கேட்டாக்கா, அதுக்கப்புறம் அங்கே தமிழ் துறையே இல்லாட்டி யாரையாவது கான்ட்ராக்டில் கொண்டுட்டு வந்து கிளாஸ் எடுப்பாங்க. மறு வருஷம் நாலு பேர் தான் கேட்டாங்கன்னாக்கா they will not offer that course. அந்த நிலைமை மாறி இப்போ பன்னிரெண்டு பல்கலைக்கழகங்களில் தமிழ் நிரந்தரமாக நடத்தப்படுகிறது.
மகிழ்ச்சி.
ஆனால் ரிசர்ச் ஆக்டிவிட்டீஸ், ஆய்வுகள் அதெல்லாம் நடத்துறதுக்கு வழி இல்லை. இந்த ரெண்டு மூணு இடத்துல தான் இருக்குது. இப்போது இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் வர ஆரம்பித்து எங்களுடைய கனவு என்னன்னாக்கா, அங்கேயே தமிழ் படித்து இருக்கிற எங்களுடைய பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் அவங்கெல்லாம் அடுத்த லெவலுக்கு எல்லோரும் இன்ஜினியரிங், கம்ப்யூட்டர் சயின்ஸ் போகாமல் பிஏ தமிழ், எம்ஏ தமிழ் படிச்சுட்டு அங்கேயே ரிசர்ச் பண்ணிவிட்டு வரலாம்.
இல்லை, அவங்க அந்த மாதிரி வரும்போது அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் என்னன்ற ஒரு கேள்வியும் வரும் இல்லையா?
அது என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா எவ்வளவுக்கு ஒரு
இல்லை, அந்த இடத்துல நான் வரேன். அதாவது இப்போ இருக்கிற தமிழ் இலக்கியங்களே நிறைய பேர் வந்து அமெரிக்க நாட்டிலையும் அது அத்தனை இணையத்தின் வழியாக கொண்டு வருவதோடு மட்டுமல்லாமல் பல நிலைகளில் வந்து தமிழர்களுக்கு, தமிழ் சார்ந்து படிப்பவர்களுக்கு பணி வாய்ப்புகளை உருவாக்குகிறார்கள் என்ற ஒரு நிலை. இரண்டாவது என்னென்னா, இப்போது இன்னொரு லாங்குவேஜ், இரண்டாவது அல்லது மூன்றாவது மொழி நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றது பாடத்திட்டத்தில் இருக்கின்ற போது அப்போது ஒரு ஒரு கம்பல்ஷன், கண்டிப்பாக ஒரு மொழியை ஏற்க வேண்டும் அப்படின்னு தமிழ் பாரம்பரியம் உள்ள வேர்கள் இங்கே இருக்கிற பெற்றோர்கள் அவங்க வந்து பிள்ளைகளுக்கு தமிழை தேர்வு செய்ய முடியும் இல்லையா? இதுக்கு முன்னே இதே பெற்றோர்கள் வந்து லத்தீனையும் ஃப்ரெஞ்சையும் தேர்வு பண்ணுவாங்க. இப்போ தமிழை தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும் இல்லையா உங்கள் முயற்சினால்?
நடந்துக்கிட்டு இருக்கு. என்னன்னாக்கா இப்போதைக்கு ஆங்கிலம் படிக்கிறாங்க, செகண்ட் லாங்குவேஜாக ஸ்பானிஷ் இருந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் த பல லாங்குவேஜுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க, தமிழுக்கும் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அதாவது டுவல் லிட்ரரி சர்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தமிழை படித்தாக்கா அதுக்கான ஒரு தேர்ச்சி பெற்றிருந்தாக்கா அதனுடைய சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் கவுண்டியில் காமிச்சோம்னாக்கா இதை வந்து காலேஜ் கிரெடிட் கொடுக்குறாங்க செகண்ட் லாங்குவேஜ் படித்ததுக்கு.
கவுண்டின்றது அந்த மாகாண கல்வி மையம்.
ஆமாம், அந்த அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ அதனால தான் இந்த பிள்ளைகள்லாம் தமிழ் அதிகமாக படிக்க வராங்கன்னு சொல்லலாம். இல்லாட்டி சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது வீட்டுக்கு கூப்பிட்டோம்னாக்கா பள்ளிக்கூடம் வந்துடுவாங்க. பதிமூணு பதினாலு பதினஞ்சு வயசில் ஓய் அப்படின்னு கேட்பாங்க, நான் ஏன் இந்த கிளாஸுக்கு வரணும், எனக்கு என்ன இதில் பிரயோஜனம்னு அங்கே இருக்கிற பிள்ளைகளே. அதனால் என்ன பண்ணுறோன்னாக்கா அவங்களுக்கு ஏபி கிரெடிட்னு அட்வான்ஸ்டு கிரெடிட்ஸ் கிடைக்கும் காலேஜ் கோர்சஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு இன்சென்டிவ். அதனால் அவங்க ரெண்டாவது லாங்குவேஜை படிக்கும்போது எதையாவது ஒன்று எடுத்து படிக்கணும். அது தமிழ் படித்தாக்கா நம்ம ஊர் லாங்குவேஜ் மட்டும் இல்லை, உன்னுடைய கிராண்ட் பேரண்ட்ஸோட கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படின்னு வீட்டில் சொன்னோம்னா they agree. So அவங்களுக்குள்ள இன்சென்டிவ் அதுதான். அதனால் இப்போது அதுக்கு ஒரு ஊக்கமும் முயற்சியும் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை, மகிழ்ச்சி. ஏன்னா உங்களுடைய சேவைகள் பெருமளவு பாராட்டுகின்றோம். ஏன்னா இந்த நீங்கள் வந்து வேறு துறை, மருத்துவத்துறையில் குறிப்பாக நான் மருத்துவத்துறையை பற்றி உங்களுக்கு கேட்க போகிறேன்.
இதயநலம் இதயநல மருத்துவர்.
இதயநல மருத்துவராக அதை பற்றி நான் பேச போகிறோம். அப்படி இருக்கின்ற போது என்னுடைய மொழி, என்னுடைய ஊர், நீங்கள் சொன்ன அந்த எங்கள் ஊரில் திருவாரூர் பக்கத்துலேருந்து வந்த அந்த காற்று, அந்த தமிழ் காற்று இந்த இடத்துலையும் என்னுடைய சுவாசமாக வீச வேண்டும் என்பதற்கான முழு முயற்சியாக நீங்கள் பன்னெடுங்காலம் இதற்கான ஒரு மிகப்பெரிய பணியாற்றியிருக்கீங்க. இது உங்களை திரு பேராசிரியர் சம்பந்தன், அப்புறம் வைதேகி ஹெபர்ட், மற்ற கூட பணியாற்றிய அத்தனை பேர்களை நம்ம இந்த நேரத்தில் பாராட்டி மகிழ்கின்றோம்.
ஆமாம், பணியாற்றுகள் அவசியம்.
கண்டிப்பாக. இப்போது அதே போல் வட அமெரிக்க தமிழ் எழுத்தாளர் அமைப்பு கூட்டமைப்பு, அது திரு முருகவேலு வைத்தியநாதன் மற்றும் சிலர் ஒருங்கிணைந்து ஆரம்பித்த ஒரு அமைப்பு, பாலகிருஷ்ணன் நினைக்கிறார்.
முருகவேல் வைத்தியநாதன்.
இந்த இந்த அமைப்பில் வந்து நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஆலோசகராகவும் வழிகாட்டியாகவும் இருக்கிறீங்க கண்டிப்பாக. ஏன்னா உங்ககிட்ட அவங்க இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது அமெரிக்காவில் இருக்கிறவங்க எனக்கு வந்து வேறு பணியில் இருக்கேன், அதாவது இந்த தகவல் தொழில்நுட்பத்துறை, விண்ணியல் துறை, வானியல் துறை அல்லது அங்கே இருக்கிற மற்ற துறைகளில் இருந்தாலும் என்னுடைய தமிழார்வம் பல நூல்களை படைக்க வேண்டும், தமிழ் எழுத வேண்டும் அப்படின்றவங்களுக்கு வழிகாட்டுறீங்க இல்லையா? அந்த முயற்சிகள் எப்படி போயிட்டுருக்கு?
இப்போ தான் ஒரு ஓராண்டுகளாக அதுக்கு ஒரு புத்துணர்வு வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். ஆனால் பள்ளிக்கூட லெவல்லையே இந்த பிள்ளைகள்லாம் தமிழ் பள்ளிகளில் எழுத கட்டுரை போட்டி, பேச்சு போட்டியெல்லாம் நடக்குது. சும்மா கூட்டி படிக்கிறது மட்டும் இல்லை. ஸோ அது ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரிய விவரம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆகணும் இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
டெஃபினட்டாக அதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாங்க,
அதுக்கான வழிமுறைகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அங்கே.
மகிழ்ச்சி. ஏன்னா அங்கேயும் வந்து நிறைய தமிழ் நூல்கள் பல நூலகங்களில் இடம்பெற வேண்டும் என்ற முயற்சியில் தான் வந்து வட அமெரிக்க தமிழ், அதாவது நடவுன்ற பேரில் நார்த் அமெரிக்கன் ரைட்டர் அசோசியேஷன் மகிழ்ச்சியானது.
ஆமாம், ஆமாம், நடக்குது. ஆமாம்
அது மேரிலேண்ட்லேருந்து செய்கிறது உங்கள் இடத்துலேருந்து தான்.
ஆமாம், கரெக்ட்.
மகிழ்ச்சியான செய்தி. இப்போது உங்கள், அதாவது உங்களுடைய குடும்பத்தினர் ஈடுபாடு, உங்கள் குடும்பத்தை பற்றியும் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன்.
குடும்பத்தில்னாக்கா நான் ஒருத்தர் தான் மருத்துவர். என்னுடைய தமக்கையர் செவிலியர். நாங்கள் மொத்தம் ஏழு பேர். பெரிய தமக்கையர் இப்போ இல்லை, அவங்க வந்து ஆசிரியர். இன்னொரு தமக்கை செவிலியர். அப்புறம் எல்லாம் கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சாங்க. என்னுடைய அண்ணன் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ரிட்டையர் ஆனார். தமிழ் அறிஞர்கள் ஒருத்தர் இல்லை. ஆனால் எங்கள் குடும்பத்தில் தமிழ் பற்றுக்கள் அதிகம். ஏன்னா என்னுடைய தாத்தா, எங்கள் அப்பாவோட அப்பா பெரும் தமிழ் அறிஞர்.
டாக்டர் விஜய் ஜானகிராமன் அவருடைய மருத்துவ பணி மட்டுமல்லாமல் மிக சிறப்பாக மகத்துவமாக தமிழ் பணி உலகெங்கும் பாராட்டும் விதமாக தமிழ் இருக்கை ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலும், டொரண்டோ கனடாவில் பல்கலைக்கழகத்திலும், அது மட்டுமல்லாமல் கலிஃபோர்னியாவில் மிகச்சிறந்த முறையிலே தமிழ் இருக்கைகள் அமைத்தவர்தான் டாக்டர் விஜய் ஜானகிராமன். அவருடைய ஆர்வத்தினால், அவருடைய உழைப்பினால், அவரோடு இணைந்த பலருடைய உழைப்பினால் தான் இந்த தமிழ் இருக்கை, தமிழ்துறை அமைந்துள்ளது அமெரிக்காவில் என்று நாம் பேசி பேசி மகிழ்ந்தோம். மீண்டும் தமிழ்பாலம் நிகழ்ச்சியில் சந்திக்கவிருக்கின்றோம். அதற்கு முன்பாக நேயர்களே, நீங்கள் அயலகத்தில் ஆற்றுகின்ற மிகச்சிறந்த பணிகள், உங்களுடைய சாதனை விவரங்களை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். அதற்காக இதோ திரையிலே உங்களுக்காக ஒரு மின்னஞ்சல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த மின்னஞ்சலுக்கு உங்களுடைய பதிவுகளை அனுப்புங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் தொடர்ந்து எங்களுக்கு எழுதுங்கள். தமிழ்பாலம் நிகழ்ச்சியை நீங்கள் பாராட்டும் விதமாக தொடர்ந்து எங்களோடு பயணிப்பது என்பது நாங்கள் உங்களுக்கு அயலக தமிழர்களின் சாதனைகளை தொடர்ந்து வழங்குவதற்கான ஒரு மகிழ்ச்சியான தருணமாகத்தான் மீண்டும் இணையவிருக்கிறோம். நன்றி. மீண்டும் இணைவோம் தமிழ்பாலம் நிகழ்ச்சியில். வணக்கம்.